இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாட, அவரிடத்திலிருந்து ஆசிரை பெற்றுக்கொள்ள நமக்கு அழைப்பை கொடுக்கிறது இந்த திருப்பாடல். இந்த அருமையான நாள் உங்களுக்கு ஆசிர்வாதமுள்ள நாளாக அமையட்டும். இந்த திருப்பாடலை நமது மனதிலே நாம் மகிழ்ச்சியோடு தியானிப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் ஆசாபின் புகழ்பாவாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவரை புகழ்ந்து பாட, அவரது நன்மைகளை நாம் நினைத்து பார்க்க, அவர் நமக்கு செய்து கொடுத்த உடன்படிக்கையை புதுப்பித்து கொள்ள நமக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இதன் பல்லவியாக நாம் ஜெபிக்கின்றோம். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர் என்று. ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை இன்னும் அதிகமாக நாம் இந்த நாள் முழுவதும் தியானிப்போம். இந்த திருப்பாடலிலே இறைவன் உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். அந்த உடன்படிக்கை செய்து கொண்ட அனைவரையும் என்னிடம் ஒன்று கூட்டுங்கள் என்று இறைவாக்கியம் 5 நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து இறைவாக்கினர் வழியாக நாம் உடன்படிக்கையை அதிகமாக தியானிக்கின்றோம். இறைவன் நாம் எல்லோரும் தவறிச் சென்றாலும், நாம் தவறிச் செல்வோம் என்று உணர்ந்திருந்தாலும் அவர் இறங்கி வந்து இரக்கத்தோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். தொடக்க நூல் புத்தகம் 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். அபிரஹாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். அபிரஹாமுக்கு அவர் வாக்குறுதி கொடுக்கின்றார். உனது வழிமரபு வானத்து விண்மீன்களைப் போலவும் கடல் மணல் போலவும் ஆசிர்வதிக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு அந்த மனிதரோடு அவர் கடவுளே உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். அந்த உடன்படிக்கையின் போது அவரே இறங்கி வந்து அந்த வெட்டி வைக்கப்பட்ட கூறுகளுக்கிடையே, புறா கூறுகளுக்கிடையே அவர் நடந்து செல்கின்றார். அபிரஹாம் நடந்து செல்ல வேண்டிய இடத்தில் கடவுளே இறங்கி வந்து நடந்து சென்று உடன்படிக்கை ஏற்றுக்கொள்கிறார். இந்த உடன்படிக்கை காலப்போக்கிலே பல பரிமாணங்களை எடுக்கின்றது. ஆண்டவர் ஆயராகவும் நாம் அவரது ஆடுகளாகவும், இன்னும் சிறப்பாக கடவுளே மணமகனாகவும் நாம் அவரது மணமகளாகவும் உடன்படிக்கை மாற்றம் பெறுகிறது. அந்த உறவு மேன்மை அடைகின்றது. ஆனால் இறைவனுக்கு தெரியும், இந்த உறவுகள் மேன்மைப்பட்டாலும் இதோ இந்த மனிதர்கள் நாம் உடன்படிக்கை செய்து அன்போடு இரக்கத்தோடு இறங்கி வந்து அவர்களை அரவணைக்கின்ற இவர்கள் எல்லோரும், எம் மக்கள் எல்லோரும் என்னை விட்டு செல்வார்கள் என்று அறிந்திருந்தும் அவர் உடன்படிக்கை செய்து கொள்கின்றார் என்றால் அவருடைய இரக்கப்பெருக்கு அன்பை அது எடுத்து இயம்புகிறது. இன்றைக்கு அன்புக்குரியவர்களை, இதே அன்பையும் அந்த இரக்கத்தையும் நாம் சுவைத்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட ஒவ்வொருவரையும் அழைத்து வாருங்கள். இன்றைக்கு நான் உங்கள் முன்பாக ஒரு கேள்வியை வைக்கப் போகிறேன். இதோ நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டீர்கள், ஆனால் விலகி சென்றிருக்கிறீர்கள். நான் உங்களிடத்திலே ஒன்றே ஒன்று கேட்கப் போகிறேன். நன்றி பலியை செலுத்துங்கள், என்னிடம் திரும்பி வாருங்கள். அதைத்தான் நாம் பல்லவியாக ஜெபிக்கிறோம். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர் என்று. இதோ நம்மிடத்திலே இறைவன் எதிர்பார்ப்பது என்ன? வழியை செம்மைப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய இரக்கத்தினால்தான் கண் விழிக்கின்றோம். புலம்பலாகமம் 3:16 மற்றும் அதன் தொடர்ந்து வருகின்ற இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். இறைவனுடைய பேரன்பு தீர்ந்து போவதில்லை, இறைவனுடைய அன்பு எப்பொழுதுமே நம்மோடு கூட இருக்கிறது என்று நாம் வாசிக்கின்றோம். இதோ அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு என்னவென்றால் வழியை செம்மைப்படுத்திக் கொள்வது, மனமாற்றம் பெறுவது. என்னுடைய வாழ்க்கையிலே இதோ இறைவனை விட்டு சென்ற நேரங்கள் எல்லாவற்றையும் நினைத்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவரது அன்பு எவ்வளவு மிகுந்ததாக இருக்கிறது. இறைவன் நான் நினைத்து ஜெபிக்கின்ற கேட்கின்ற காரியங்களுக்கு மேலான ஆசிரியர்களை அவர் தந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து பார்ப்பது. இதோ அந்த அன்பையும் அந்த இரக்கத்தையும் நான் பல நிலைகளிலே விட்டு செல்கிறேன். என்னோடு உடன்படிக்கை செய்த ஆண்டவர் இதோ நான் இதை செய்வேன் என்று எதிர்பார்த்து அவர் எல்லாவற்றையும் கொடுக்கின்றார். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை, அந்த உறவை நான் முறித்து செல்கிறேன் என்பதை இன்றைய நாளிலே நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். மனிதர்களாகிய நாம் நம்மோடு கூட இருக்கின்ற உறவுகளை நாம் நினைத்து பார்த்து அந்த உறவுகளிலிருந்து நாம் விலகிச் செல்கின்ற பொழுது நமது இதயம் எவ்வளவு துடி துடிக்கும். அதே போலத்தான் இதோ இறைவனையும் ஒரு உறவாக இந்த நாளிலே நாம் உணர்ந்து பார்ப்போம். வழிகளை மாற்றிக்கொள்வோம். இறைவனிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். இறைவன் அபரிவிதமான ஆசிகளை நம் மீது பொழிய காத்து கொண்டிருக்கின்றார். ஒப்பு கொடுப்போமா? எங்களை நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ பல நிலைகளிலே இதோ உமது உறவை மறந்தவர்களாக நாங்கள் உம்மை விட்டு சென்றிருக்கின்றோம். அன்பு இறைவா, நாங்கள் விட்டு செல்வோம் என்று உணர்ந்திருந்தும் எங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றீர். இதோ இன்றைக்கு நான் உணர்ந்து பார்க்கின்றேன். ஆண்டவரே, உமது அன்பை விட்டு சென்ற தருணங்கள், உமது இரக்கத்தை உணர்ந்து கொள்ளாத தருணங்கள், இவற்றை எல்லாம் உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த அன்பின் மேன்மையை ஒவ்வொரு நாளும் உணர தொடர்ந்து பயணிப்பேன். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக, உமது அன்பை எட்டி பிடிக்கின்ற பயணிகளாக இந்த வருடம் நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். இதோ ஆண்டவரே, தம் வழியை செம்மைப்படுத்துவோர், இதோ இறைவனுக்கு நன்றி பலியை செலுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அந்த மீட்பை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும், ஆசிர்வதியும். ஆமேன்.